காலை வணக்கம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பாருங்கள், சுட சுட இட்லி செஞ்சுருக்கேன். தொட்டுக்கிறதுக்கு ஃப்ரெஷ்ஷாக இன்றைக்கி தேங்காய் சட்னி அரைச்சேன். இந்த சாம்பார் வந்து நேற்று இட்லி சாம்பார் கொஞ்சம் இருந்துச்சு, அதை சூடு பண்ணி வச்சுக்கிட்டேங்க. கொஞ்சம் இட்லி பொடி நல்லெண்ணெயில் குழச்சி வச்சுருக்கேன். செம்மையாக இருக்குது. டிஃபன் வேலையை முடிச்சுட்டு பச்சரிசி ஊற வச்சுருக்கேன் புட்டு செய்கிறதுக்கு. வீட்லேயே மிக்சிலே இடிச்சுக்குவேன், அதுக்கு ரெடி பண்ணி வச்சுட்டேன். இங்கே வந்து ராகி பால் பவுடர் எடுக்கிறதுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இனிமேல் இது நிறையா தடவை கழுவணுங்க, ஒரு பத்து பதினஞ்சு தடவை கழுவணும். அப்போ தான் அந்த உமி வந்துக்கிட்டே இருக்கும். நமக்கு கொஞ்சம் சுத்தம் பண்ணணும், சுத்தம் பண்ணி தான் செய்யணும். நம்ம ரெண்டு வேலையும் இருக்குது எனக்கு, பெரிய வேலை. அதனால் மத்தியானம் நான் குழம்பு வைக்கல, வெளியே வாங்கலான்னு ஐடியாவில் இருக்கேன். இன்றைக்கி மதியம் லஞ்சுக்கு பாருங்கள், சுட சுட சோறு. இன்றைக்கி வந்து கொஞ்சம் வேலை அதிகமாக இருந்துச்சுங்க, பிஸ்னஸ் வேலை, அதனால் வெளியே வாங்கியாச்சு. இது வந்து குழம்பு, இது ரசம், இது வந்து மட்டன் சுக்கா, நல்லா கொஞ்சம் மசாலாவோடய இருக்குது. சாதத்தில் போட்டு பரட்டி சாப்பிட்லாம். வெளியே வாங்கினது இது மூணுமே வெளியே வாங்கினது. ரசம் நான் வச்சது, தயிர் உர ஊற்றிருக்கேன், எலுமிச்சங்காய் ஊறுகாய்.